அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். பலஸ்தீன் மீட்பு போர் 416வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 416வது நாளில் காலையிலேயே லெபனானுடன் போர் ஒப்பந்தம், அதாவது போர் முடிவு கொண்டு வந்து விடுவோம் என்று பைடன், அமெரிக்காவினுடைய அதிபர் அறிவித்திருக்கிறார். இரண்டொரு மணி நேரத்தில் நாங்கள் போர் நிறுத்தத்தை அறிவித்து விடுவோம் இஸ்ரேலின் சார்பில் என்று சொல்லியிருக்கிறார். இஸ்ரேல் இப்பொழுது போரை எப்படியாவது நிறுத்தினால் போரும், ஹிஸ்புல்லாவுடான போரை நிறுத்தினால் போதும் என்ற நிலைக்கு வந்துவிட்டது. ஏனென்று சொன்னால் அது நினைத்த அளவில் தாக்குதலை உள்ளே கொண்டு போக முடியவில்லை. மிக முக்கியமான காரணம் இப்பொழுது அங்கே இருக்கின்ற சீதோஷ்ண நிலை. கடும் பனியானதனால் இஸ்ரேலுடைய ஆயுதங்கள் எடுபடவில்லை. ஆனால் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்கள் எப்படி தயார் பண்ணப்பட்டது என்பது பற்றின ஆய்வுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து தாக்குதல் மூச்சு விடாமல் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த அமெரிக்கா இஸ்ரேலின் சார்பில் முன்மொழிகின்ற இந்த போர் ஒப்பந்தம் ஹிஸ்புல்லா ஒத்துக்கிடலை, லெபனானுடைய அரசாங்கமும் ஒத்துக்கிடலை, அதோட சம்பந்தப்பட்டவர்கள் யாரும் ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் நாங்கள் ஒருதலை பட்சமாக இந்த போர் நிறுத்தத்தை அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நெத்தன்யாகு ரொம்ப என்னவோ அவர் யாரோ பெரிய உதவி செய்கிற மாதிரி கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு. ஏன் இவ்வளோ நாளும் கிரீன் சிக்னலை அமெரிக்காவில் தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ நீ என்ன கிரீன் சிக்னல் கொடுக்கறது? அப்போ இந்த போர் ஒப்பந்தம், இந்த ஒருதலை பட்சமாக போரை நிறுத்துவதை பற்றி கிரத்ஷ்மோனா என்ற வடக்கு இஸ்ரேலில் உள்ள ஒரு மேயர் சொல்லியிருக்கிறார். அவிச்சை ஸ்டெர்ன் என்பது அவருடைய பெயர். எங்களுடைய குழந்தைகளினுடைய எதிர்காலத்தை உற்றுப்பார், நெத்தன்யாகுகிட்ட சொல்றார், உற்றுப்பார். இது வந்து அந்த எக்ரிமெண்ட் ஆஃப் சரண்டர். இது நீ அவர்களிடத்தில் சரணடையக்கூடிய ஒரு ஒப்பந்தம். இந்த சரணடையக்கூடிய ஒப்பந்தத்துக்கு நீ என்ன சொன்னாய்? கம்ப்ளீட் விக்டரி என்ன. இப்போ அது நேராக கடந்து கடந்து கம்ப்ளீட் சரண்டருங்கிற லெவலுக்கு வந்துருக்கு. கடுமையான வார்த்தைகளை, அருமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி இருக்கிறார். அப்போ எங்களுடைய குழந்தைகள் சுதந்திரமாக இல்லை, எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டு விட்டது, வான்வழி தாக்குதல், வானம் எங்களுக்கு சுத்தமாக இல்லை அப்படியே சொல்லியிருக்கார். எங்களுக்கு வானமும் சொந்தம் இல்லை ஹிஸ்புல்லானுடைய தொடர் தாக்குதலால். ஆனால் அதனால் நாங்கள் இங்கிருந்து கிளம்பி வந்து அங்கிருந்து, அதாவது காசாவில் வடக்கு இஸ்ரேலிலிருந்து நாங்கள் இங்கே வந்து விட்டோம். நீ இந்த சரண்டரை முன்னாடியே பண்ணிருக்கலாம், அல்லது இந்த யுத்தத்தை ஹிஸ்புல்லாவோடு தொடங்காமலே இருந்திருக்கலாம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதே போல் இன்னொரு மேயர், அவர் மீட்லா செட்டில்மெண்ட்டில் உள்ளவர், அவர் சொல்லியிருக்கிறார், இது ஒரு சரண்டர் டாக்குமெண்ட் மட்டுமல்ல, நமது அவர் நகாரியா என்ற இடத்தை சார்ந்தவர். இந்த ரோமன் மெர்லி என்பது அவருடைய பெயர். நகாரியா அவனுடைய மேயர் என்ன சொல்கிறார்கள் சொன்னால், இஸ்ரேலு இதுவரைக்கும் கொடுத்த எந்த வாக்குறுதியிலையும் நிற்க முடியவில்லை, எந்த வெற்றி பிரகடனம் உண்மையாக இல்லை, இதுவரைக்கும் எங்களை ஏமாற்றிக்கிட்டே இருந்தார். நாங்களும் ஹிஸ்புல்லாவுடைய போர் செய்து ஹிஸ்புல்லாவை நீ உனக்கு கீழ் கொண்டு வரவில்லை அல்லது இந்த வடக்கு இஸ்ரேலை பாதுகாப்பாக ஆக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் வாழ முடியாதுங்கிறனால இந்த யுத்தத்தை ஆரம்பத்தில் ஆதரித்தோம். ஆனால் இப்பொழுது தெரிகிறது மிச்சம் மீதி இருக்கிறதும் பறிபோய்விடும் என்று. இப்போ ஹிஸ்புல்லா வந்து லிட்டானி ரிவருக்கு இங்கே ரிவருக்கு இந்த பக்கம் வந்தது, அந்த ஆற்றங்கரைக்கு இந்த பக்கம் வந்ததை நீ வந்து ஒப்பந்தத்தில் சேர்க்க மாட்டேங்கிற. இமாது 4 இமாது 5 2 இது உள்ளே இருக்கே, அதையும் நீ ஒப்பந்தத்தில் சேர்க்க மாட்டேங்கிற. வான்வெளியில் ஒரு செக்யூரிட்டி பெல்ட்டை ஹிஸ்புல்லா தனக்காக உருவாக்கி இருக்கிறது என்பதை எல்லா இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளும் ஒத்துக்கொள்கிறார்கள். அதை பற்றியும் ஒன்றும் இல்லை. திடுதிப்போம்னே நீ வந்து ஒரு போர் நிறுத்தத்தை ஹிஸ்புல்லா ஒத்துக்கிட்டதோ இல்லையோ நாங்கள் அறிவிப்போம், இதுக்கு அறிவிப்போம் என்று சொல்வது ஒரு கம்ப்ளீட் ஃபெயிலுவர் என்பதை நீ ஒத்துக்கொள் முதல்ல. அதற்கு பிறகு யதார்த்தங்களை நீ கண்ணெடுத்துப்பார். நாங்கள் வடக்கு இஸ்ரேல் மட்டும் அழியவில்லை, மொத்த இஸ்ரேலும் அழிந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீ பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதுக்கெல்லாம் இப்போ நெத்தன்யாகு இதுவரைக்கும் திமிரிட்டு இருந்தவர் இப்போ எதுக்கு பம்புறார் என்று சொன்னால், இந்த பயாதுங்கிற இடத்த நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தேன், அதே மாதிரி பெக்காங்கிற இடத்தையும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இந்த ரெண்டு இடத்துல நேற்று பயாதில் இருந்து ரிட்ரீவ் ஆகி வெளியில் வந்தாங்க, அதாவது தோற்று ஓடினாங்க. இதுதான் அதுக்கு நம்ம நேரடியாக சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கும். நேற்று தோற்று ஓடி ஒரு லெவலுக்கு வந்த பிறகு அவங்க அடிச்சிருக்காங்க, ஹிஸ்புல்லா அடித்து அத்தனை பட்டாலியனும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. ரெண்டாவது மாலிக்கியா settlement, Meron settlement, Avivim settlement, Kfar Deir Meron, Kfar Kila, இந்த 3 ஏரியாலையும் பயங்கர தாக்குதல். உன்னுடைய இராணுவம் அங்கே தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடி இருக்கு. 150 பேர் நேற்றுன்னு சொல்லியிருக்கான், ஒப்பந்தம் போட்டு எங்களை வெளியில் கொண்டு போயிரு, நாங்கள் இந்த சாக்கடலில் நிற்க முடியாது. இன்னொரு இது என்ன சொல்கிறாங்கன்னா, Lebanon the cemetery of Merkava tanks, Merkava பீரங்கிகளின் புதைகுழி லெபனான், லெபனானுக்குள்ளால போனால் நீ திரும்ப வர்றதே இல்லை என்பதை அதில் சுட்டி காட்டுகிறார்கள். அடுத்தல நகாரியா அண்ட் அக்கா, இந்த ரெண்டு இடத்தையும் ரொம்ப பலமாக பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தான். ஆனால் அந்த இடத்துலையும் நேற்று 3 ஆக்சிஸில் இருந்து தாக்கியிருக்காங்க. நகாரியாவை பிடிச்சி அதில் இருந்து தாக்கியிருக்காங்க. அடுத்தது அக்கால இருந்து தாக்கியிருக்காங்க. குஃபர் எராடிம்ங்கிற ஆக்சிஸ்ல இருந்து தாக்கியிருக்காங்க. மெனாச்சம், இதெல்லாம் உள்ளே வந்து அவன் 3 ஆக்சிஸு 4 ஆக்சிஸ்ன்னு பேர் வச்சு ஹிஸ்புல்லா தாக்குறாங்க.
இவங்களால ஒன்றும் பிடிக்க முடியல. முதல்ல அதாவது இஸ்ரேலால் தாக்கு பிடிக்க முடியல. முதல்ல இஸ்ரேலுடைய இராணுவத்தில் ஒரு மாரல் கரேஜ் இல்லை. இந்த சண்டை எதிரியோட போடுறோம் ஜெயிக்கணும், இது எதுக்கு நம்ம சண்டை போடுறோம், ஏன் நம்மளை இங்கே கொண்டு வந்து சாவடிக்கிறாங்கிற எண்ணம் தான் அவர்களிடத்தில் இருக்கிறது. அடுத்தது அஸ்கலான் போர்ட்டை தாக்கியிருக்காங்க. ஹைஃபா போர்ட்டை தாக்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கினாங்க. ஹைஃபா நேவல் ஃப்ளீட்டை ஹைஃபாவில் இருந்த இஸ்ரேலுடைய நேவல் ஃப்ளீட்டை தாக்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கினாங்க. இப்போ அஸ்கலான் போர்ட்டையே தாக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்தால மியூட்டுலா டவுன் கவுன்சில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் 80 பேர் இதில் இறந்துட்டோம், யாரும் அந்த பணத்தை கூட வந்து என்னன்னு கேட்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அங்கே தாக்குதல் நடந்திருக்கு. 24 மணி நேரத்தில் 56 ஜியோனிஸ்டுகள், அதாவது யூதர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் டெல் அவீவில் நடந்த தாக்குதலில். எல்லாம் சைரன் கொடுத்துருக்காங்க, அங்கே இருக்காங்க இருக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் பிறகு 57 பேர் காயம்பட்டிருக்காங்க. முதலாக இங்கேயும் 50 தாண்டி இழப்புகள் வருது சிவிலியன். அங்கே எப்படி இருக்கும், நேற்று வரைக்கும் ஹிஸ்புல்லா சைட்லேயே 3768 பேர் ஷஹீதாயிருக்காங்க. அந்த அந்த சகாதத்தோடைய மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இவன் பார்த்து கொண்டு இருக்கிறான். இப்போ அதே மாதிரி இஸ்ரேலிய இராணுவம் எங்கெல்லாம் வந்து கொண்டு கூடுதோ அங்கெல்லாம் அடிச்சிருக்கான். நிறைய இழப்புகள் நேற்றும் ஏற்பட்டு இருக்கிறது. இதில் கோலானி பிரிகேட்ஸோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து சராங்கிற இடத்துல இருந்தது, அதையும் அடித்து விட்டார்கள். அதுக்கு பிறகு இவன் என்ன தெரியுங்க, அந்த கோலப்பையன் ஒரு டேர் மினோஸ் என்ற ஒரு கிறிஸ்தவ கிராமத்தை போய் பிடிச்சிருக்கான். அங்கே ஹிஸ்புல்லா கிடையாது. அங்கே இருந்த சர்ச்சை அடித்து உடச்சிருக்கானோ, அங்கே இருந்த பைபிளை கிழிச்சு போட்டிருக்கான். திருக்குறானையும் பள்ளிவாசலையும் தான் அந்த மாதிரி பண்ணுறானோன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சர்ச்சஸையும் அவன் செய்கிறான். அமெரிக்காவால் ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியல. நான் எங்கள் மூதாதையருடைய பைபிளுக்கு மேலே தான் பதவி பிரமாணம் எடுப்பேன்னு சொன்ன பிடன் நேற்று சர்ச்சை இடித்து பைபிளை அவங்க கிழிச்சு போட்டு டான்ஸ் ஆடினது, குடிச்சிட்டு ஆடினது எல்லாம் வீடியோவாக வந்திருக்கு. ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அதே மாதிரி அமோஸ் ஹரசல் என்றக்கூடிய இஸ்ரேலி மிலிட்டரி மேனேஜர் சொல்லியிருக்காரு, அல் பயாதில் நம்ம ஓடி வந்தது சாதாரணமான ஒரு தோல்வி கிடையாது. நம்ம இது வரைக்கும் அதை ஒரு பெரிய போர்க்களம், அந்த ஒரு இடத்துல நீ இருப்பேன்னு பார்த்தா முடியலை. கியாமுங்கிற இடத்த நீ எப்படியாவது பிடிச்சிருவான்னு பார்த்தேன், நேற்று நீ சுற்றி நின்னே தவிர உள்ளே போகலை. நேற்று அங்கேயும் ஒன்று அடித்து விரட்டு விரட்டுன்னு விரட்டிட்டாங்கங்கிறத சொல்லியிருக்கார். ஆக இது என்ன நடக்குதுன்னா, எதிர்காலம் இல்லாத குழந்தைகள் இஸ்ரேலில் உருவாகிவிட்டார்கள் என்பதை இந்த வடக்கு காசாவில் உள்ள, வடக்கு இஸ்ரேலில் உள்ள மேயர்கள் தெளிவுபடுத்துகிறார். எல்லாம் போச்சியா, இதுக்கு மேலே என்ன, இப்போ நீ போக போகிறது surrender, complete victory to complete சரண்டருக்கு வந்து விட்டாய் என்று. அந்த போர் நிறுத்தம் எப்பவும் வரும், அதுக்கு வேற ஒரு வழக்கத்தை சொல்லுவாங்க. ஹிஸ்புல்லா போயிட்டதாகவும் நெத்தன்யாகு முடியாதுன்னு சொன்னாருங்கிற மாதிரியும் ஒரு விளக்கத்தை சொல்வார்கள். அது அல்ல. அவனுக்கு நான் ஆரம்ப காலத்தில் சொன்னேன், அக்டோபர் 7, 8, 9 சொன்னேன், அவர்களால் முடியவில்லை என்று சொன்னால் எந்த நேரத்திலும் போரை நிறுத்துவார்கள். அவர்களால் அழிக்க முடியும் என்று சொன்னால் போர் நிறுத்தம் எந்த கண்டிஷனில் வந்தாலும் விட மாட்டாங்க. அதை எல்லாரும் இஸ்ரேலில் உள்ள எல்லா பத்திரிகையும் இடிச்சு எழுதி எத்தனையோ வாய்ப்புகளை ஹிஸ்புல்லா கொடுத்த, இது ஹமாஸ் கொடுத்தாங்க. ஹமாஸ் கொடுத்ததை வாய்ப்புகளை நீ உதறி தள்ளி விட்டாய், இப்போ நீ வாங்கி கட்டுறாரு. அதே மாதிரி இப்போ நீ இங்கே போகிற நேரத்தை ஆகணும் காசால, இல்லைன்னா ஹிஸ்புல்லா ஒத்துக்க மாட்டாங்க. அங்கே என்ன நடக்கு, நேற்று நெட்சாரிமில் ஒரே பாய்ச்சல், இஸ்ரேலிய இராணுவத்தினர் உயிருக்கு பயந்து ஓடிருங்க, துரத்தி துரத்தி அடிச்சிருக்காங்க, துரத்தி துரத்தி அடிச்சிருக்காங்க. எந்த வீட்லேயும் அவங்க உள்ளே போக முடியாத அளவுக்கு நேற்று தாக்கி இருக்கிறார்கள். களத்தில் 4 மணி நேரம் துரத்திருக்காங்க, துரத்தி துரத்தி ஒரு தான் விடாமல் அழிச்சிருக்காங்க. ஆயுதங்கள் கிடச்சிருக்கு, அள்ளிட்டு போயிருக்காங்க. அது நெட்சாரிமில் நடந்திருக்கு. அடுத்தது அல் ஹத்தாபியா தெருங்கிற இடத்துல மெர்காவா டேங்கு, நாமர் டேங்கு இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாத்தையும் அடிச்சு நிமித்திருக்காங்க. இவங்க எங்கே இருந்து வராங்க, எப்படி தாக்குறாங்கன்னு தெரியல. இன்னும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் சொல்லுகிறார்கள், ஒரு இடமும் இல்லை, பதுங்கு குழியிலிருந்து வராங்க, கீழே சுரங்கப்பாதையிலேருந்து வராங்க. நீ வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கான், வந்த உடனே ஒரு அடி அடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிடான், அவனுக்கு சேதாரம் இல்லாமல் அடிச்சுட்டு போயிடான். இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது 10 இஸ்ரேலிய பெய்த்லாஹியா, ஜபாலியா, அந்த ரெண்டும் தான் இப்போ பெரிய போர்க்குளம். நேற்று பெய்த் லாஹியாவில் தைபா பள்ளிவாசலுக்குள்ளால போய், தைபா பள்ளிவாசல்னு ஒரு பள்ளிவாசல் இருக்குது, அதை இடிச்சிட்டானோ அதில் கொஞ்சம் பாக்கி இருக்குது. அதில் இந்த அகதிகள், அதாவது அகதிகளுக்கு இப்போ நம்ம பாலஸ்தீனில் காசா பகுதியில் வாழக்கூடிய, குறிப்பாக பெய்த் லாஹியா ஜபாலியாவில் பயங்கர மழை, மக்கள் அதுக்காக எந்த கட்டடத்துக்கு கீழே போய் இடிபாடுகளுக்கு இடையில உட்கார முடியுங்கிறது தான் இப்போ அங்கே இருக்கக்கூடிய கேள்வி. அந்த தைபா பள்ளிவாசல் உள்ளால இவனும் போய் உட்காந்துக்கிட்டான். உட்காந்துட்டு அங்கே இருந்துட்டு தொலை வரக்கூடியவங்களை தாக்குதல். அப்போது இவங்க என்ன, போராளிகள் என்ன செய்தாங்க, நேராக அங்கே போனாங்க. பள்ளிவாசல் எப்படியும் இடிஞ்சு போச்சு. அதனால் அதை இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குண்டுகளை வைத்து எரியாமல் நேரே துப்பாக்கி தூக்கிட்டு போய் நேரடியாக சண்டை. 10 பேர் உள்ளே இருந்திருக்காங்க, 10 பேரையும் கொன்னுட்டு தான் வெளியில் வந்திருக்காங்க.
அப்போ நேற்று ஜபாலியாவில் பணத்தை வந்து எடுக்க முடியல, ஒரே ரபுல்ஸ் இடிபாடு. அதனால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் யாராவது வந்து தான் அள்ளிட்டு போகணும். அதுக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அங்கே இருந்து யாரும் வந்து பணங்களை எடுக்கலை. பிறகு ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ரொம்ப தூரத்தில் இருந்திருக்கு, பணத்தை எடுத்துகிட்டு போட்டுன்னு விட்டுருக்காங்க. அடுத்தது அதே மாதிரி பைத்துலாகியா மாதிரி ஜபாலியாவில் ஒரு பெரிய ஆம்புஷ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆம்புஷில் 25 இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்தார்கள், காயம்பட்டார்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இந்த செய்தியெல்லாம் இப்படி பாசிட்டிவாக சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய வருத்தமான விஷயம் என்னன்னா, இதுவரைக்கும் அந்த நுஸ்ரத்து கேம்பில் மட்டும் 2300 பேர் இறந்துருக்காங்க 10 நாளில். இது இவங்க 100 200ன்னு சொல்லக்கூடிய கணக்கிலிருந்து ரொம்ப அப்பாற்பட்டதாக தெரியும். அப்போ இந்த இன்னைக்கு ஹிந்துவில் எடிட்டோரியலு எழுதும்போது இந்த கொலைகளை பயங்கரமாக ஒரு சாடி எழுதியிருக்காங்க. ஒரு டைனி பிளேஸு ஹமாஸ், ஒன்று இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன இடம். நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், லாப்பிட்டு சொன்ன மாதிரி 4 முனிசிபாலிட்டியை பிடிக்கிறதுக்கு 400 நாள் எதுக்குடான்னு கேட்டான். இப்போ 416வது நாள் ஆகிப்போச்சு. அப்போ இதை ஒரு பார்லிமெண்ட்டுங்கிறவர் ஒரு செய்தியை படிக்கும்போது என்ன சொல்லாருன்னா, இது 416 நாளாக மாசக்கர் படுகொலைகள், 416 நாளாக வந்து பெண்களை அவமானப்படுத்துவது, சுட்டு கொல்வது, 416 நாளாக ஸ்டாவி. அதை தான் இன்னைக்கு ஐசிசி கோர்ட்டும் பெருசாக எடுத்திருக்கு. அப்போ அவங்களை பட்டினி போட்டு கொலை செய்வது, பாம்பி, அதுக்கு அடுத்தது குழந்தைகளை குறிவைத்து கொலை செய்வது, 417 நாளாக நடக்குது. ஒன்றால் அதை பிடிக்க முடியல, அந்த போராளிகளை இது பண்ண முடியல. ஒரு ஹாஸ்டேஜஸாவது நீ அழிச்சிட்டு வந்தியா? இல்லை. அதை ஒரு தான் நல்லா சொல்லியிருக்கான். 1917 ஆரம்பித்து 1917 பால்ஃபர் ஒப்பந்தம், நீ 14லேயே ஆரம்பிச்சிட்ட படுகொலைகளை இன்னைக்கும் செய்துக்கிட்டு இருக்காயா 110 வருஷமா. ஆனால் அமெரிக்காவை தான் இன்னும் நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க. நீ என்ன இண்டிபெண்ட் ஸ்டேட்டு? இன்னும் மேல நாட்டு ஆயுதங்களும் பணமும் அமெரிக்காவினுடைய பணமும் இல்லைன்னா நீ வந்து ஜீரோ. அதனால் 110 வருஷமாக உன்னால் நீ இண்டிபெண்டாக நிற்க முடியல, தனித்து நிற்க முடியல. இனிமேல் எங்கே நீ நிற்க முடியும்? போராளிகள் சுற்றி உருவாயிட்டாங்க, அவங்க மிக உயர்ந்த ஆயுதங்களோடு வந்து விட்டார்கள். அதனால் இப்போ நீ வந்து ஹாஸ்டேஜஸை மீட்க முடியாமல் இருக்கிறது ஒரு பெர்மனண்ட் டிஃபீட்டுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவன் ஒரு ஒப்பந்தத்துக்கு ஏதாவது கையெழுத்துக்கு போடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கையெழுத்தை போட்டு விடு என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி போராளிகள் ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் அடித்த அடியே தாங்க முடியவில்லை. நேற்று ஹவுத்தீஸ் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. நான் நேற்று சொன்னேன், அமெரிக்காவை கணக்கில் எடுக்காமல் நாம் வந்து எந்த யுத்தத்தையும் இங்கே நடத்தக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருந்தோம். நாங்கள் கவனமாக இருந்தோம். அமெரிக்காவினுடைய கப்பல் படையை நாசம் பண்ணணும். இப்போ ஒரு மிசில் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா 1000 கிலோமீட்டர் போய் வலுவாக அமெரிக்காவினுடைய டஸ்ட்ராயரை தாக்க முடியும்னு இதை நாங்கள் இப்போ டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இனி தேவைப்பட்டால் அமெரிக்காவுக்கு எதிராக நாங்கள் பயன்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஈரானுடைய அலி காமினி அவர்கள் நெத்தன்யாகுவுக்கு ஐசிசி வாரண்ட் போதாது, நீங்கள் ட்ரையலே நடத்த மாட்டாங்க, அதனால் அவனுக்கு தூக்கு தண்டனையை அறிவித்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஈராக்கில் சிரியாவை நேற்று தாக்கியிருக்கான், 6 பேர் இறந்துருக்காங்க. ஆனால் சிரியா திருப்பி தாக்கியிருக்கேன் அமெரிக்காவினுடைய தளங்களை. அடுத்தது ஈராக்கில் இருந்து அவன் ஈராக்கையும் இஸ்ரேல் தாக்கிட்டு இருக்கான், அவன் திருப்பி தாக்கிட்டு இருக்கான். ஈராக்கில் இருந்து நிறைய உணவுப் பொருட்களை எப்படியோ காசா பகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அது ஜபாலியாவிலையும் நம்ம பைத்துலாஹியாலையும் டிஸ்ட்ரிபியூட் ஆனது இஸ்ரேலுக்கு பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கிறது. இப்படி இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. வெஸ்ட் பேங்க்லையும் 5 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கான், ஒரே ரைடு தான். ஆனால் இளைஞர்கள் கைகளில் சிக்கவில்லை. இப்படி இந்த யுத்தம் போய்கொண்டிருக்கிறது. இப்போ உணவுப் பொருள் வருகை ஈராக்கிலிருந்து உறுதி செய்யப்பட்டது போல தெரிகிறது, அது என்னுடைய பார்வை. ஆகவே இனி இஸ்ரேலுக்கு ஒரே வழிதான், சரண்டர் அல்லது அழிவு. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய்ப்பு அல்ஹம்துலில்லாஹ்.